இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்றது ஆல்ரெடி நீங்கள் தமிழில் பார்த்துட்டு வந்துருப்பீங்க. ரீசன் என்ன அப்படின்னா, நான் பண்ண சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ்னால இந்த நம்மளோட யூடியூப் வந்து ஆல் ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா டூ ஸ்ட்ரைக்ஸ் வாங்கியிருக்கு. ஆக்சுவலாக வந்து மூணு ஸ்ட்ரைக்ஸ் வாங்கினா நம்மளோட சேனலே வந்து க்ளோஸ் ஆயிரும். பட் நம்ம ஆல்ரெடி ரெண்டு வாங்கிட்டோம், ஸ்ட்ரைக்ஸ் வாங்கிட்டோம். அது நான் என்ன மிஸ்டேக் நான் பண்ணியிருக்கேன், எதனால் இந்த மிஸ்டேக் நடந்திருக்கு அப்படின்றது தான் நம்ம இந்த சேனலை ஃபுல்லாக நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நீங்களும் பிகினர் யூடியூபாக இருந்தீங்க அப்படின்னா தயவுசெஞ்சு இந்த தப்பை செய்யாதீங்க. ஏன் நான் இதை சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம வந்து ஏதோ ஒரு கனவோடையோ ஏதோ ஒரு சின்ன ஒரு ஒரு எய்மோடையோ நம்ம வந்து இந்த சேனல் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருப்போம். ஏன்னா எல்லாருமே யூடியூப்பில் வந்து வரதுக்கு எவ்வளோ காரணங்கள் இருந்தாலும் எல்லாருக்கும் ஒரே ஒரு காரணம் இருக்குது அப்படின்னா சக்ஸஸ். ஓகே, சக்ஸஸ் அப்படின்றது ஒன்று இருக்கும். ஏன் அப்படின்னா எதுலையாவது ஒன்று நம்ம சாதிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் கண்டிப்பாக நமக்கு இருக்கும். பட் அதை தாண்டி முக்கியமான இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா ஏர்னிங். இப்போ நம்ம வந்து ஒரு பிஸ்னஸ் பார்த்துட்ருப்போம், ஒரு ஒர்க் பார்த்துட்ருப்போம். பட் அதை தாண்டியும் நம்ம ஏர்ன் பண்ணணும் அப்படின்ற ஒரு சின்ன ஒரு தாட்டுனால நம்ம என்ன பண்ணுவோம், யூடியூப் ஆரம்பித்து ஒரு பிஸ்னஸ் ஏதாவது ஒன்று சாதிக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். சில பேர் பார்த்திங்க அப்படின்னா யூடியூப்பில் ஆரம்பிக்கும் போது இப்போ என்னெல்லாம் கேட்டிங்க அப்படின்னா, யூடியூப் ஆரம்பித்ததுக்கு ஒரு காரணம் என்ன அப்படின்னா, என்னோடய பேஷன் வந்து சினிமா. சினிமாவில் நான் ஒரு ஒரு நடிகனா ஆர் ஒரு வில்லன் அப்படின்ற ஒரு இதுக்காக வரணுன்றதுக்காக தாட்டு தான் எனக்கு பேஸாக நான் இது யூடியூப் வச்சுக்கிறேன். இந்த யூடியூப்பில் நான் சில விஷயங்கள் பண்ண மிஸ்டேக்னால அதை இப்போ ரெக்டிஃபை பண்ணிட்டேன். பட் எப்படி பண்ண ஏது பண்ணன்றது உங்களுக்கு தெளிவாக நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் யூடியூப் ஆரம்பிச்சிருக்கீங்கன்னா ப்ராப்பராக உங்களுக்கு மியூசிக் வந்து எங்கேருந்து நீங்கள் எடுக்கணும் அப்படின்னா யூடியூபோட லைப்ரரின்னு சொல்ல நமக்கு க்ரோ க்ரோமில் போனீங்கனாலே, யூடியூப் லாகின் பண்ணி நீங்கள் க்ரோமில் போனீங்கனாலே சைடில் நமக்கு வந்து அந்த மியூசிக் வரும். நம்ம அதை சர்ச் பண்ணி பார்த்தா நம்ம எடுத்துக்கலாம். இவங்க வந்து நோ காப்பிரைட்ஸ் அப்படின்னு சொல்லி இருக்கிற மியூசிக்கை வந்து நீங்கள் எதுவுமே டச் பண்ணாதீங்க, ஒன்று. ரெண்டாவது, நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, ரீசெண்ட் டைமில் வந்து கில்லி மூவி நமக்கு ரொம்ப ரீசெண்ட் டைமில் ஃபேமஸ் ஆச்சு. இப்போ புது மூவி எடுத்தால் தானே வந்து நமக்கு காப்பிரைட்ஸோ ஸ்ட்ரைக்ஸோ கொடுப்பாங்க, பழைய மூவி கொடுக்க மாட்டாங்கன்ற தாட்டில் நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, வீடியோ வந்து யூடியூப்பில் வந்து கேமரா ஃபுல்லாக எடுத்து நான் என்ன பண்ணேன், ஷார்ட்ஸ் தான் யூஸ் பண்ணேன். நான் வந்து பெரிய வீடியோ அந்த மாதிரிலாம் ஷூட்ஸ் பண்ணலை. பட் ஷார்ட்ஸ் யூஸ் பண்ணிவிட்டு நான் அதை போஸ்ட்டு போடும்போது எனக்கு ஃபஸ்ட்டு எதுவுமே வரல, காப்பிரைட்ஸ் நோ அப்படின்ற மாதிரி எனக்கு எதுவுமே பெருசாக ஐடியா வரலை. ஆனால் அதுக்கு போக போக என்ன வந்தது அப்படின்னா, இந்த யூடியூப் வந்து டைரெக்டாக ஸ்ட்ரைக்ஸ் அடிச்சிட்டாங்க. எனக்கு இது வரைக்கும் ரெண்டு ஸ்ட்ரைக்ஸ் இருக்குது, டோட்டலாக நாலு வீடியோ, நாலு வீடியோ ரெண்டு ஸ்ட்ரைக்ஸு, ரெண்டு ஸ்ட்ரைக்ஸு நாலு வீடியோ அடித்தது யார் தெரியுங்களா? Sun TV.
சன் டிவி நெட்வொர்க் தான் வந்து எனக்கு ஸ்ட்ரைக்ஸ் அடிச்சிருக்காங்க. அது வந்து உங்களுக்கு நான் வந்து இந்த சைடில் உங்களுக்கு டிஸ்பிளேல போடுறீங்க. இதுதான் வந்து நான் போட்ட நாலு வீடியோ அப்படின்னா தப்பு இதுதான் போட்டுருக்கேன். பட் இதுலேயே வந்து என்ன அப்படின்னா உங்களுக்கு அந்த குரோம்லேயே நீங்கள் உள்ளே போயிட்டு நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே காப்பிரைட் ஸ்கூல் ஒன்று வரும். அந்த காப்பிரைட் ஸ்கூலில் வந்து நீங்கள் கிளிக் பண்ணிட்டு உள்ளே போனீங்க அப்படின்னா ஒரு ஃபோர் கொஷின்ஸ் கேட்கும். அந்த நாலு கொஷினுக்கு நீங்கள் கரெக்டாக பதில் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்கள் ஸ்ட்ரைக்ஸ் போயிடும். ஸோ நான் வந்து அந்த மாதிரி ஒன்று வந்து நான் பண்ணிட்டேன். எனக்கு ஸ்ட்ரைக்ஸ் வந்து ரெண்டு ஸ்ட்ரைக்ஸ் வந்து இப்போ ஒன்று வந்திருக்கு. அந்த ஸ்க்ரீன்ஷாட் நான் சைடில் காமிக்கிறேன். ஒன்று. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு ஸ்ட்ரைக்ஸ் வந்து நான் அதுவும் நான் யூடியூப் ஸ்கூலில் வந்து நான் கம்ப்ளீட் பண்ணி நாலு கொஷினுக்கு ஆன்சர் பண்ணி நான் முடிச்சிட்டேன். முடிச்சதுக்கப்புறம் அதை வந்து எயிட்டி நைன் டேஸ், இப்போ வந்து I think eighty seven days நினைக்கிறேன். அது எவ்வளோ டேஸ் இருக்குன்றது அதையும் நான் காமிக்கிறேன். ஸோ எனக்கு வந்து இந்த ஒரு ரீசனால் மட்டும்தான் நான் யூடியூப் அடித்தேன். உங்களுக்கு முடிஞ்சால் ஓன் கண்டென்ட்டில் ஓன் மியூசிக்கில் நீங்கள் போடுங்க. யூடியூப் லைப்ரரியிலேருந்து எடுக்கிற மியூசிக்கை நீங்கள் போடுங்க. தயவு செஞ்சு வாய்ஸ் ஓவரோ வீடியோவோ அடுத்த ஒரு சேனலில் இருந்து யூஸ் பண்ணுறதோ நீங்கள் எதுவுமே பண்ணாதீங்க. யூடியூப்பில் இருந்தே டவுன்லோட் பண்ணி கூகுள்லேருந்து டவுன்லோட் பண்ணி ஜஸ்ட் எதுவும் எடுத்து பண்ணாதீங்க. ஏன்னா நீங்கள் ஒரு பேஷனோடு ஒன்று ஆரம்பிச்சிருப்பீங்க, அதை நீங்கள் ஸ்பாயில் பண்ணக்கூடாது. அதை ஸ்பாயில் பண்ண வேணாம் அப்படின்றது தான் எனக்கு நான் பட்ட எக்ஸ்பீரியன்ஸில் உங்களுக்கு ஜஸ்ட் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ தயவு செஞ்சு நீங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் எதுவும் பண்ணாதீங்க. மறக்காமல் நம்ம ஹியூமன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவும் ஆர் லாக்ஸ் வீடியோவும் ஆர் அன்பாக்சிங் வீடியோவும் நம்ம சேனலில் நிறைய நம்ம போட்டுட்ருக்கோம். கீப்பாக எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் என்னை இன்னும் மோட்டிவேஷன் பண்ணி அடுத்தடுத்த வீடியோ போடுறது எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம டெஃபினட்டாக ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நம்ம உங்களை மீட் பண்ணுறேன். Thank you guys.